ஓ வணக்கம். என்ன வெளிநாட்டுல இருந்து வந்துட்டீங்க?
ஓ ஓ அது ஓ அதுதான் நாங்கள் போனில காய்ச்சி கொண்டிருந்த நாங்கள் சரியோ, நீங்கள் ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு ஒன்றும் இல்ல சரியோ, காசுகளை மட்டும் அனுப்ப அனுப்புன்னு சொல்லி வாங்கி போட்டியால் சரியோ.
நீங்க எவ்வளவு காசுகளை அனுப்பி வெளியால சொல்லிக்கொண்டு. வணக்கம். ஓ இல்ல இல்ல, என்ன என்னன்னா நீங்க
நாங்கள் அனுப்பின அந்த பதினஞ்சு லட்சத்துக்கு என்ன கணக்கு சொல்லுங்க.
இல்ல, அது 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 என்னண்டா, அது ஒரு மண்டபம் கட்டுறாங்க உங்களுக்கு சொன்னதானே ஏற்கனவே.
ஓ ஓ மண்டபம் நீங்க கட்டல எனக்கு தெரியும்.
அப்ப என்னண்டா அது
ஓ
என்னண்டா என்ன என்னண்டா இங்க வாங்க, எலெக்ஷனுக்கு வந்து தோல்வி தோல்வி என்றீர்கள்.
ஓ
எனக்கு எல்லா சபையிலும் நிராகரிக்கப்பட்டு ஒரே ஒன்றுதான்.
ஓ ஓ நான் கேட்டது அந்த பதினஞ்சு லட்சம் எலெக்ஷனுக்கு நான் திருப்பி இப்ப வருவேன் சொல்லுங்க.
அதை விடுங்க. இல்ல என்ன என்னண்டா
ஓ
அதுக்கு கட்டின காசுகள் வந்து ஆஹ் அவன் அவன் வேட்பாளர் தெரியும் தானே, நீங்களாம் அங்க இருக்கிறீங்களா என்ன?
ஓ ஓ ஓ
வேணுமென்னா நான் இந்த ஐ ஐசி நம்பரை சொல்றேன், ஐசி நம்பரை சொல்றேன், பாருங்க என் அக்கௌண்ட்ல காசு இருக்கா இல்லையா?
ஓ சரி, அது அதுதான் நீங்கள் கொஞ்சம்.
என்னண்டா ராசா, என்னண்டா அண்ணே, இப்ப நான் உங்களை திருப்பி திருப்பி சொல்றேன், நான் வந்து ஒரு ரூபா காசு நான் எனக்காக நான் இதை கொடுக்கல, மக்களுக்காக தான் நான் செய்யறேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
பிளைண்ட் தானே. அவ இதுல வந்து நீங்க லைவ்ல வந்துட்டு சும்மா அதை இவ சொல்லி நம் மூளை வந்த காசை காட்டுவோம் கணக்கை பண்ணுவோம்.
ம் ஓ
நான் தான் என் அக்கௌண்ட் நம்பரை சொல்றேன், பகிரங்கமா சொல்லி கொண்டிருக்கேன். என் ஐசி நம்பரை சொல்றேன், நீங்கள் பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஓ நீங்கள் இப்ப வந்து வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் உங்களுக்கு காசு அனுப்பினவ, உங்களால அந்த கணக்குகள் காட்டேலுமோ சொல்லுங்க, எங்களுக்கு தெரிய வேணும். நாங்கள் உங்களை ஒரு மரியாதையா தான் நிக்க என்ன வச்சுக்கிறோம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, இங்க வா.
உங்களை ஒரு விழாக்கு கூப்பிட்ட நாங்கள் என்ன?
இல்ல இங்க வா, நீங்க விழா கூப்பிடுறீங்களா என்ன சொன்ன?
ஓ ஓ
காசு அடிக்கிற வரைக்கும் நான் பெற மாட்டேன்.
ஓ
காசு அடிக்கிற ராசா நான் தனியாக தான் அடிப்பேன்.
ஓ
அவ அக்கௌண்ட் நம்பரை நான் சொல்லி கொண்டிருப்பேன், நான் வேற அக்கௌண்டோட காசு எடுப்பேன்.
ஓ ஓ
அது எல்லாம் மூளை சொல்லணும் இல்லை.
ஓ
மற்றபடி நான் சொன்னா நீங்கள் உங்களுக்கு காசு தேவையா இருந்து சொன்னா நீங்க எந்த பேரை சொல்லி உழைக்காதீங்கோ வெளிநாடுகள்ல.
ஓ ஓ
அவ்வளவு எந்த பேரை பாவி
நாங்கள் அப்படி உழைக்கல. இன்றைக்கு தமிழ் மக்களுக்குள்ள ஒருத்தர் வந்திருக்கிறார் என்றுதான் நாங்கள் பலிக்கிட்ட நாங்கள் கடைசியில அந்த மக்கள் சொல்லி சொல்லி நாங்கள் திருந்தேல.
என்னென்ன ராசா ராசா
சரி, இப்பதான் எங்களுக்கும் விளங்குது எல்லாம். ஓ சொல்லுங்க.
அப்படி இல்லை, இங்க பொறுங்கோ வாரேன். நான் வந்து பகிரங்கமா காட்டுறேன். நானே நான் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை சொல்லுங்க பாப்போம்.
ஓ ஓ
உங்களோட அக்கௌண்ட் ஐசி நம்பரை சொல்லுங்க.
எங்கட அக்கௌண்ட் நான் முட்டாள் இல்ல, விளங்குதோ?
ஏன் உங்களோட ஐசி நம்பரை சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஐசி நம்பரை தந்துட்டு எந்த விஷயத்தை நான் காட்ட நான் முட்டாள் இல்ல. நீங்கள் உங்களோட ஐசி நம்பரை காட்டுங்க.
இந்த ஐசி நம்பர் காட்டி பல காலம் தாசா நான் இப்போ காட்டினான், இப்போ சொன்னான்.
ஓ ஓ ம் ம் ஓ
இங்க வாங்க, இன் எனக்கு நூறு ரூபா காசு இல்ல சரி, எனக்கு வர்ற காசு எல்லாம் இப்படி செலவழின்றானா அப்படின்னு நான் காட்டிட்டேன்.
அந்த பதினஞ்சு லட்சம் எங்க?
அவ- எது அது அ- எது அ- அதுதான் உங்களுக்கு சொல்லிப்பட்டேன்.
அந்த முதல் அனுப்பின பதினஞ்சு லட்சத்துக்கு கணக்கா சொல்லுங்க.
இங்க வாங்க.
ஏதோ வழக்குக்கு கட்டிட்டேன்னு சொன்னீங்க.
இல்ல வழக்குக்கு கட்டுனது உங்களுக்கு தெரியும்.
ஓ ஓ
எனக்கு எத்தனை வழக்கு இருக்கு, யாருக்கு எனக்காக நான் எந்த தேவைக்காக எடுக்கிற வழக்கு, எல்லா வழக்கும் வந்து உங்களுக்காக உங்களோட தேவைக்காக மக்களுக்காக போன வழக்குகள் எல்லா இது மிச்ச காசுகள் எல்லா கணக்கும் நான் உங்களுக்கு காட்டிப்படி.
ஓ சரி. ஓ வழக்கு மிச்ச காசு எங்க? மிச்சம்
எனக்கு அப்படி ஒரு தொகையா அத்தனை லட்சம் காசு எனக்கு அனுப்ப இல்லை.
இல்ல. மண்டபம்
சும்மா இருபத்தஞ்சு லட்சம் வந்தா பதினஞ்சு லட்சம் வந்தா அப்படி ஒரு தரம் அனுப்ப இல்லை.
மண்டபம் ஏதோ இங்க பாருங்க, மண்டபம் ஏதோ கட்டுறேன்னு சொன்னீங்கள், கட்டுனீங்களோ அங்க கட்டுப்படையில மண்டபம்.
ஐசினமா சொல்றேன். இல்ல இல்ல பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. ஆஹ் சரி, ஏன்னா இதா விட்டுட்டு நான் பிரியோசனமான கேள்வி இருந்தா கேளுங்க பாப்போம்.
ஓ
இதா விட்டுட்டு
பிரியோஜனமா தான் நான் சொல்லுறேன்.
இல்ல இல்ல
அனுப்பின காசுகளுக்கு நீங்க கணக்க காட்டுங்க டாக்டர்.
ஆஹ் என்னன்னா
சரி சொல்லுங்க.
உங்களுக்கு வந்து என்னன்னா நீ நாங்கள் நான் வந்து உண்மையில எனக்கு ஆர்டிஎம் ஒரு ரூபா காசும் தேவையில்லை ராசா.
ஓ ஓ ஓ
நல்லா உங்களை விளங்கு. நான் வந்து உங்களுக்கு சொன்னா பகிரங்கமா காட்டுறீங்களா? நீங்க உங்கள்ட உங்களோட ஐஸ் நம்பர் சொல்லுங்க, உங்களோட அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம்.
ஓ ஓ
அது சொல்ல மாட்டீங்க. சும்மா என்னடா நான் வந்து டாக்டர் சொல்லுங்க, டாக்டர் சொல்லுங்க. நான் நான் வந்து ராசா ஏற்கனவே சொன்னா நான் மக்களை சேவை செய்ய தான் வந்தாலும் இல்ல நான் சும்மா இருந்தவளா உழைச்சி கொண்டிருப்பேன். நான்
அதுக்குத்தான் நாங்கள் உலக காசை உங்களுக்கு நாங்கள் அனுப்பினாங்கள். இங்க இருக்கிற ஜனமும் எங்களை பேசி பேசிட்டு பேசினாரு, இவன் காசுக்காக நிக்கிறான், அப்படி செய்யறான் இப்படி செய்யறான். நாங்க நம்பல, எங்கட ஜனங்களே நாங்களே பேசினாங்க.
நீங்கள் வேற அரசியல்வாதியில கேள்வி கேட்கிறீங்க இல்லையா?
என்ன ஓ சரி, மக்களுக்காக செய்த செய்தன்றியால் மக்கள் மக்கள் என்று சொன்னீங்களோ.
என்னத்தான் வந்து கேள்வி கேட்கிறீங்க, அதைத்தான். ஓ
அப்ப இப்ப இந்த எலெக்ஷன் நேரம் அந்த பெரியவரோட நீங்கள் என்ன டீல் காய்ச்ச நீங்கள் மன்னர் மக்களை வச்சு?
ராசா, நான் ராசா டீல் வைக்கல.
ஓ என்ன சொன்னீங்கள்?
எனக்கு வந்து சேரு ஊசுறாங்க கன பேர் இப்படி வலிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தனியாள்.
இல்ல நீங்க கதைச்சா நான் கேட்டேன். நான் நீங்கள் சிங்களத்துல காய்ச்சி இருக்கிறீர்கள், நான் பார்த்தேன்.
எனக்கு ராசா சிங்களம் மடிவா தெரியாத தெரிஞ்சதை வச்சுக்கொண்டு சும்மா கதைக்கிறேன்.
நான் ஆஹ் சொன்னீங்கள் மன்னர் மக்கள் இப்ப என்னோட தான் இருக்குது என்ன மாதிரி என்ன நீங்க டீல் பேசி இருக்கிறீர்கள் அந்த பிள்ளைகளோட.
விளாங்குதானே? நான் ஒரு டீலும் பேச இல்லை ராசா.
ஓ ஓ
என்னண்டா இப்ப நீங்க சொல்றபடி பார்க்க போனா இப்ப மன்னார் இல்லையா, சாவச்சேரியிலும் பெரிய ஆதரவு இருக்குது, சரிதானே?
ஓ ஓ ஓ
யாழ்ப்பாணத்திலும் ஆதரவு இருக்குது. எல்லா ஊழல் பிரச்சனையும் நான் தான் வெளியில கொண்டு வந்தேன். இப்ப கதைக்கிற ஊழல் எல்லாம் சும்மா கதை, நான் கொண்டு வந்ததான் ராசா.
ஓ ஓ
நீங்க விளையாடணும். நீங்க வெளிநாட்டுல வந்து என்ன செய்யறதுன்னா எந்த பேரை வச்சுக்கொண்டு நான் தான் என்ன சொல்லிக்கொண்டு நீங்க உழைக்கிறீங்க.
ஓ
நீங்க உங்களோட கணக்கை காட்டுறீங்க இல்லையே, நீங்க உங்களோட வாழ்க்கையில உழைச்சு கொண்டு போறீங்க.
உங்களை வச்சு
அதுல கொஞ்சத்தை எனக்கு கிள்ளி தெளிக்கிறீங்களே தவிர எனக்கு நீங்க முழுசா ஒன்றும் தேவையில்லை.
ஓ அப்படி இல்ல, அது நாங்கள் சிரிக்காதையும் நாங்க சிரிக்காதேன் தம்பி, நாங்கள் அங்கத்த கணக்க நாங்கள் பாக்குறோம். உங்களுக்கு போட்ட காசுன்ற கணக்க காட்ட சொல்லித்தான் நாங்க கேட்கிறோம்.
எந்த கணக்கில் காட்டி இவ்வளவு காலம் இப்ப நான் இதுக்கு கணக்கு காட்டி இதுக்கு முதல் கணக்கு காட்டி இப்ப நான் சொல்றேனே பகிரங்கமா இந்த அக்கௌண்ட் எடுத்து பாருங்க உங்களுக்கு காசு கிடக்கா.
ஓ ஓ ஓ அதுல பார்த்து பிரியோசனம் இல்லையே தம்பி. கடைசியா பார்த்து பார்த்தா ஒரு கொஞ்சம் கிடக்கும், அது இல்லையே உங்களோட கணக்கு. ஆஹ் உலகத்தை அனுப்பினாங்க சொல்லுங்க.
சரி, இப்பதான் நீங்க அனுப்பினீங்களா தானே? நீங்க அனுப்பலையே.
ஓ எல்லாரும் அனுப்பினாதான்.
ஆஹ் எல்லாரும் நீங்க சொல்ற மாதிரி எழுபத்தஞ்சு லட்சம் அனுப்பினாலும் ஐம்பது லட்சம் அனுப்பினா ஒரு கோடி
ஓ ம் எல்லாம் வந்தாதானே தம்பி.
அவள ஆசை வச்சு நான் என்ன யார் ஆசை செய்யறேன்? நான் அப்படி இல்லை.
ஓ ஓ
நான் வந்து இப்போ நேர்மையா தான் இருப்பேன். இல்லைன்னா மக்களுக்காக சேவை செய்ய வந்தேன். நான் இல்லாத விட்டு போட்டு வந்தா என்னதுக்கு உங்களை சேவை செய்ய வந்தேன்.
ஓ ஓ அப்ப கணக்க காட்டுங்க தம்பி.
கடை அதான் சொல்றேன். நீங்க அப்ப நோட் பண்ணுங்க, அங்க எடுங்க, வயசு நம்பர் சொல்றேன்.
ஓ எங்க உங்களோட ஐசி நம்பரை பார்த்து நாங்கள் அதுல ஒரு கொஞ்சம் தான் கிடக்கும். நீங்கள் எங்க காசு வச்சுக்கிறீர்கள், எப்படி வச்சுக்கிறீர்கள் எங்களுக்கு தெரியாதானே. ஆனா காசுகள் வந்தது உண்மைதானே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு.
அப்படியா? இப்ப இந்த என்ன சொல்லுவா பாப்போம்.
ஓ
நான் இங்க ஃபேமஸ் ஆன பிறகு நீங்க இந்த பேர் இப்ப அண்டைய கட்டியால் இங்க அங்க ஒரு இடத்துக்கு சீஃப் கெஸ்டா வாண்டு.
ஓ ஓ
அவ நான் உங்களை சொன்னேன் எனக்கும் இந்த காசு அடிக்கிறது, நான் சைக்கிள் கொடுக்குறேன், கம்ப்யூட்டர் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், ஓ காசு அடிக்கிற ஒரு விளையாட்டு.
ஆ சரி, இன்னும் ஒன்று கேட்கிறேன்.
இந்த சைக்கிளுக்கு நான் நிரந்தர மாட்டேன். ஆஹ்
இப்ப எந்த சபையில இப்ப இடத்தை பிடிச்சி வச்சுக்கிறீர்கள்?
ராசா அஞ்சு வா,
அதுக்கும் தானே நாங்கள் பாடுபட்ட நாங்கள் எந்த சபை உங்களோட?
நீங்க பாடுபட்ட நீங்கள் நீங்கள் என்ன செய்த நீங்கள் அங்க இருந்தோன்னே என்ன சும்மா தேவையில்லா கழுவி ஊத்தி கொண்டு இருந்த நீங்கள் ஆளுக்கால் புடுங்கப்பட்டவன் இருந்தீங்க.
ஓ ஓ ம்
அப்ப சனத்துக்கு நீங்க சரியான தகவல் இருந்தா தான் சனமே ராசா எல்லாம் இந்த பக்கம் இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ
சரியா? நீங்க யோசிக்க கூடாது. நான் நான் திருப்பி எந்த பழைய தொழிலுக்கும் போவேன்.
என்ன பழைய தொழில்?
எது அரசியல் என்றது மக்களுக்காக வந்தது.
ஆனா ஆ
மக்கள் விரும்பினா நான் திருப்பவும் என்ற தொழிலுக்கு போவேன். அது நான் இருந்தோட எவ்வளவோ சம்பாதிப்பேன்.
ஓ ஓ
மக்களை காத்தான் ராசா நான் எல்லாத்தையும் முன்னிட்டு இதுக்கு வந்தது.
சரி, அது நல்ல விஷயம், செய்யுங்கோ. நாங்கள் என்ன என்ன கேட்கிறோம்டா, அங்க இருந்து
நீங்க டாக்டர் ஐயாவா நீங்க கதைக்கிறீங்களா? பழைய அமைச்சர் மாதிரியும் கதைக்கிறீங்க, கட்டிக்காரன் நீங்கள்.
ஆஹ் அவர் இல்ல அவர் இல்ல, நான் இவர் தெரியும் தானே.
ஆனா ஓ
நான் தானே பொறுப்பா உங்களுக்கு காசு வாங்கி தாரேன் நான் தம்பி.
நீங்கள் தன் இங்க வாங்கோ.
ஓ ஓ ம்
நீ நான் இல்லையான்னு சொல்ல வரேன் இல்லை. உதவி செய்றீங்க, நான் புலம்பெயர் மக்களை மறக்க மாட்டேன்.
ஓ
ஆனா நீங்க சொல்ற மாதிரி தொகையா நான் காசு வச்சு நான் ஒண்ணும் செய்ய போறது இல்லை.
ஓ
தெரியுமா? இந்த காருக்கு பெட்ரோல் அடிக்கிறது போறது வார
சிரிக்காதேங்க தம்பி. முதல்ல உங்களோட சிரிப்பாலதான் இன்றைக்கு இவ்வளவு குடும்பம் பிரிஞ்சு போயிருக்குதான்.
இங்க வாங்கோ. நீ அப்படி இல்லை.
ஓ
நான் வந்து உண்மையை சொல்லித்தான் நான் சொல்றேன். நான் சும்மா மற்ற அரசியல்வாதி மாதிரி சும்மா அங்க காணி வச்சுக்கொண்டு இங்கே அதை வச்சுக்கொண்டு சனத்தை பேக்காட்டி கொண்டு நான் ஒன்றும் செய்யலை.
ஓ ஓ ஓ ஓ
நான் உண்மையா சொல்றேன், ஓப்பன். நான் நேரே இல்லாதேன்னு சொல்றேன். என்னன்னா போஸ்டுகள் போட்டு கொண்டிருக்கேன், பாக்குறீங்க நீங்க.
அது ஓ தெரியும் தம்பி, நீங்கள் நல்லா வாரீங்கள், நல்லா செய்ய போறீங்கள் என்றுதான் நாங்களும் உங்களுக்கு காசுகளை வந்து அனுப்பினது. ஆனா நீங்கள் எங்களை மக்களை வச்சு டீல் பேச ஒழிப்பிட்டீர்கள்.
இங்க வாங்க. இல்ல இல்ல, நீங்க காசுகளை அனுப்புங்க.
ஓ
இப்படி பப்ளிக்ல வந்து கணக்கு கேட்காங்க. ஏன்னா அந்த கணக்கு கேட்கறது பிடிக்காது.
பிடிக்காது என்ன புடிவட்டு போடும் என்ன?
கணக்கு கேட்கறது பிடிக்காது. காசை காசை அனுப்புங்க.
ஓ
அனுப்பி போட்டு உங்களை வாட்டர் இருக்கணும். அப்புறம் காசு அனுப்பினான் இத்தனை லட்சம் அனுப்பினா அத்தனை லட்சம் அனுப்பினான்னு சொல்லக்கூடாது.
ம் ஓ ஓ
ரகசியமா காதோட காது வச்ச மாதிரி அனுப்பி போட்டு பேசாம இருக்கும்.
உங்களை நான் விருந்தினரா கூப்பிட நீங்க வரையில.
வெளியில வந்து கதை கேட்கிறேன், எனக்கும் காசுகள் வருகுதுன்ற சனம் அறிஞ்சிடும்.
ஓ
அப்புறம் இப்ப இருக்கிற அரைவாசி இல்லா போட்டுது.
ஓ
இனி ஒன்றும் இல்லா போனா அப்புறம் நான் ரோட்டில் நிற்கிறேன்.
அது சரியா?
ஆஹ் விளங்கி கொள்ளுங்க, நீங்கள் புலம்பெயர் தமிழர், உங்களை மாதிரி அந்த எல்லாரும் அதுக்கு வர மாட்டேன்.
ஆ சரி, அப்ப என்ன செய்யுங்க? சரியோ? ஓ ஓ
ஒரு சில முட்டாள் விசரங்கள் இருக்காங்களோ இல்ல, நான் அவங்க என்ன சொன்னா நம்புவாங்க, காசுகளை அனுப்புவாங்க, அவங்க அனுப்பிடுறாங்க.
முட்டாளன்னு சொல்லாதீங்க தம்பி. ஓ ஆ ஓ ஓ
நான் இங்க நல்ல ஜாலியா இருப்பேன்.
அது சரியோ.
ஒரு வகையான பிசினஸ் எல்லாருக்கும் தெரியாது.
ஓ அது செய்யுங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க தம்பியோ, எனக்கு செய்யுங்க, நீங்க எனக்கு பிரச்சனை இல்லை, செய்யுங்க.
சரியா?
எனக்கு காசுகள் தம்பி என்ன?
மற்ற நீங்கள் இப்ப இங்க என்னோட லைவ்ல கதைச்சியல் அப்புறம் ஃபேஸ்புக்கில் எடுத்து நான் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ ஓ ஓ இப்ப உங்களோட ஓ
எந்த வேலை தொழில என்ன ரெக்கார்ட் பண்றேன், இந்த வேலை ரெக்கார்ட்ல இருக்கு. நீங்க ஏது பண்ணா என்னோட நேரடியா பர்சனலா கதைங்க.
ஓ
சும்மா லைவ்ல வந்துட்டு அவங்க இவங்க நிக்க கத்துனீங்கன்னு சொன்னா எந்த பிழைப்பும் நான் இருப்போம்.
இப்ப நேர வந்து நீங்கள் எனக்கு கணக்கு காட்டல, இரவுக்கு அவன் இவனோட நான் காய்ச்சி போட்டு குறுப்புக்கு வாங்கோ, ரெக்கார்டா போட்டுட்டு காய்ப்போம், அவ்வளவுதான்.
ஆஹ் குரூப் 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 வேண்டாம், குரூப் வேண்டாம்.
என்ன?
நீங்க வெளிநாட்டுல வந்தீங்க, நாளைக்கு வாங்க, நான் ஹோட்டலுக்கு போவோம், எல்லாம் ஜொலி பண்ணுவோம், ஒண்ணும் யோசிக்காதீங்க, சரிதானே?
ஓ இல்ல இரவு குரூப்புக்கு வாரம் நான் எல்லாருக்கும் சொல்லுறேன்.
குரூப் இங்க வாங்க ராசா அண்ணன், குரூப்ல வந்து சும்மா தேவையில்லாத வேண்டாம்ப்பா.
வேறும் வேறும் நீர் வேறும்.
எத்தனை விதத்துல உழைக்கிறேன், இவங்க என்னடான்னா குரூப்புக்கு வா, அதுக்கு வா, இதுக்கு வா.
ம்.